வரணும்னா யாராவது ஒரு சின்ன பையன் வரணும்.
ஆ ஆ குட்டி அந்த பையனை கூப்பிடுங்க.
வா வா வா, ஓடியா வா வா, சும்மா வா, வாடா வாடா தம்பி வா, ஓடியா ஓடியா ஓடியா
குட்டி பையன் வா, ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஓடியா ஓடியா, சிங்கக்குட்டி ஓடியாடா.
Hello hello
அப்படி குறவழியை பிடிச்சனா அளவு கட்டியே சொல்லுவேன்.
ஹலோ சொல்லிட்டா.
ஹலோ
ஹலோ தம்பி, உங்க பேர் என்ன?
கபிலேஷ்.
ஆ, மைக்கில் சொல்லியா?
மைக்ல மைக்ல சொல்லியா, சத்தமா சொல்லியா?
கபிலேஷ்.
கபிலேஷ், படிக்கிறியா?
ஆமாம்.
எத்தனாவது படிக்கிற?
அஞ்சாப்பு.
அஞ்சு ஆப்பா, ஐந்தாம் வகுப்பு. சொல்லுவாப்பா.
ஐந்தாம் வகுப்பு.
நல்லா படிக்கணும். நல்லா அழகாக கருப்பாக இருக்கீங்க. கண்ணன் நீலமேக கண்ணு மாதிரியே இருக்கீங்க, கருமேக கண்ணு மாதிரி. ஆ, சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
கறி.
நாங்கள்லாம் பிய துணிட்டு வர்றோம், இவர் மட்டும் கறியை சாப்பிட்டு வர்றாரு. தம்பி நல்லா படிக்கணும். காலையில் எந்திரிச்சோன்னா யாரை கும்பிடுவ?
யார்
யாரை கும்பிடுவ?
யாரையும்
இனிமே அப்பா அம்மா கும்பிட நினைப்பா, குண்டியை நோண்டாத. நேர கை வச்சுக்க. சரி கபிலேஷு, நல்லா படிப்பியா?
படிப்பேன்.
ஆ, படித்து பெரிய ஆளா என்ன ஆகணும்னு நினைக்கிற?
படி தெரியல.
தெரியல. எங்கிட்ட ஆனா சரித்தேன், எங்கிட்ட ரெண்டு பிள்ளைக்கு அப்பா ஆனா போதும்னு நினைக்கிறேன். சரா தம்பி, படித்து பெரிய ஆளாகி டாக்டர் வரணுமா, இன்ஜினியர் வரணுமா, போலீஸ் வரணுமா சொல்லு.
நான் டாக்டரு.
என்னப்பா, போலீஸா டாக்டரா?
போலீஸு. போலீஸு.
போலீஸ். கைக்குடியா, வருங்காலத்தில் நீ பெரிய இன்ஸ்பெக்டர் ஆகணும்.
ரெண்டு.
என்னப்பா, நல்லா படிக்கணும். சரி, ஒன்று ரெண்டு தெரியுமா?
தெரியும்.
பத்து வரைக்கும் வேகமாக சொல்லு.
ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
மைக்கில் சொல்கிறா. இப்போத்தான் ஊமை குத்து வாங்க போகிறேன்.
ஏ ஏயா
எட்டு வரைக்கும் நல்லா சொல்லிவிட்டு ஒம்பது பத்துன்றியன். சொல்லு ஒன்பது பத்து.
ஒன்பது பத்து.
ஆ, இங்கிலீஷில் சொல்லு one.
One two three four five six seven eight nine ten.
சூப்பர்ரா.
மூத்திரத்தை வாங்கி குடி, உனக்கு தெரியல முண்டை.
என்ன சொன்ன?
அப்படி அடிக்க டைம்
உனக்கு தெரியாது தானே நீ அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிற.
நான் மூத்திரத்தை வாங்கி குடிக்கிறது இருக்கட்டும், என்னால் முடியாது, ஏமைய நீ வாங்கி குடி. இப்போ நான் சொல்கிறேன், ஹிந்தியில் சொல்லு பார்ப்போம்.
தெரியாது.
ஆ, கைவிட்றா, பாராட்டலாம்டா.
தெரியாது.
தெரியாத விஷயத்தை தெரியாதுன்னு சொல்றேன் பாரு.
மாமா உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்பா, சொல்லித்தரேன்.
படிச்சிருக்கீங்களா? யார்கிட்ட கத்துக்கிட்டீங்க?
சொல்லு பார்ப்போம். ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் ஆறு ஏழு
ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் ஆறு
ஏய் ஏய் என்னையா?
எட்டு ஒன்பது.
ஏய் என்னையா? அது அஞ்சு
ஏன் மறுபடியும் தமிழ்லயே வருது?
சொல்லு. ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் ஆறு ஏழு.
ஏக் சார் ஆக்.
உனக்கே தெரியல.
எனக்கே அஞ்சு
உனக்கே தெரியலையே முண்டை, ஏன் அவனை போட்டு பாடுபடுத்துற?
எனக்கே அஞ்சு வரைக்கும் தான்டா தெரியும். சரி விடு தம்பி, நீ ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா?
ஆம்பளை பிள்ளை.
டவுசரை கழட்டி விட்டு காட்டுறா, டவுசரை கழட்டி விட்டு காட்டுறா.
ஆம்பளை பிள்ளை. ஆம்பளை பிள்ளை.
ஆம்பளை பிள்ளையா? உன்கிட்ட என்ன இருக்கு நீ ஆம்பளை பிள்ளைன்ற? காதுல காதுல சொல்லு, மைக்கில் சொல்லு.
ஒன்றும் எனக்கு எது
நேற்று வந்து என்ன இருக்கு? பரவாயில்ல, அவன் வந்து கூச்சப்படுறான்.
என்ன சொன்ன?
காரணம் பய பக்குவமா இருக்கான்.
ம், எப்படி?
சொன்னா கோச்சுக்குருவாங்களோ அப்படின்னா. நேற்று வந்தவன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன?
இருக்குனே வேணாம் அப்படின்ட்டான்.
ஆ ஆ
என்னடா வேணான்ற அப்படின்றேன்.
அதானே.
இருக்குன்னு வேணான்ட்டான்.
ஆ என்ன அப்படி சொன்ன?
இவ்வளோ காரணம் சின்ன பையன் என்னடா இருக்குன்றேன், இந்த இருக்கு பாருங்கன்னு அவக்குன்னு கழட்டி காமிச்சிட்டேன்.
ஆ ம்,
உனக்கு எச்சி விடி இருக்கு.
உனக்கு எச்சி உரி இருக்குமே.
தம்பி நில்றா நில்றா நில்றா, பொம்பளை பிள்ளை தொலை கூசுடா. சரி, ஆம்பளை பிள்ளைன்னா நம்மக்கிட்ட மொத்தம் நாலு இருக்கு. சொல்லு பார்ப்போம், எங்கே போனாலும் தைரியமாக சொல்லணும். ஆம்பளை நம்மகிட்ட நாலு கைப்படி வச்சுக்கோ. அச்சம், மடம், நாணம், சேணம், பயிர்ப்பு.
ஏய் பயிர்ப்பியா பயிர்ப்பியா
மைக்கில் சொல்லு.
பயிர்ப்பு.
பைப்பா, பயிர்ப்பு, கையிருப்பா வச்சுக்கிறணும்.
பயிர்ப்பு.
சரியா? படம்லாம் பார்க்கக்கூடாது, படம்லாம் சரியில்லை.
அப்படியே பார்த்தா
படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மலையாள படமாக வரும்.
ஏய்
குருவாரப்பா எப்போ சாமி படத்தை சொன்னியா?
அந்த ஏழு
அப்போ மேஜிக் பண்ணிடலாமா? கையெடுத்து கும்பிடு, மைக்கு நில்லு, கண்ணை மூடு, வாயை மூடு. வாயை மூடிக்கிட்டே நான் சொல்றத சொல்லணும். அம்மா
அம்மா.
வாய மூடுனா மயிர்னா வரேன். நீ என்ன அப்படி பண்ற?
பேச முடியாதா?
கூறுகட்ட முண்டையா இருப்ப போல.
தெரியாம சொல்லிவிட்டேன்டா.
ஆ
அம்மா என்னடா ரெண்டு பேரும் பிச்சை எடுக்கிற மாதிரியே கத்துறேன்.
அம்மா.
தாயே, நாங்க ரெண்டு பேரும் செய்ய போறோம்.
தாயே, நாங்கள் ரெண்டு பேரும் செய்ய போகிறோம்.
என்ன செய்ய போறீங்க?
நம்ம ரெண்டு பேரும் செஞ்சு என்னடா ஒன்றும் பிரயோசனம் கிடையாதுடா.
கிட்டி அடிக்கிறது
அம்மா மேஜிக் செய்ய போறோம், மேஜிக் செய்ய போறோம்.
அம்மா. புரியல. மேஜிக் செய்ய போகிறோம்.
பாராட்டலாம். புரியாத விஷயங்களை புரியல சொல்லுங்க பாரு.
ஆ புரியுற மாதிரி சொல்லுமுண்ட.
வருங்காலத்தில் நல்லா பெரிய ஆள் அவர். என்னையா? அம்மா மேஜிக் செய்ய போறோம், இப்பயாவது வழிய விடம்மா,
அம்மா மேஜிக் செய்ய போகிறோம். இப்பயாவது
வலிய
வழிய விடம்மா, வழிய விடம்மா.
கேட்கல. இப்பயாவது வழிய விடுமா?
மேஜிக் பண்ணிடலாமா?
சூப்பரா.
ஆ
இது என்ன?
பஞ்சு.
பஞ்சு
பஞ்சு பந்து.
பஞ்சு பந்து.
பால் பால்.
ஆ, இப்ப டவுசர் பைக்கில் ஓட்டி பிடிச்சா என்ன பந்து கிடைக்கும்?
டவுசர் பந்து. டவுசர் பந்து.
டேய், இது பஞ்சு பந்து.
ஆ
இதை டவுசருக்குள்ள போட்டு பிடிச்சா என்ன பந்து கிடைக்கும்?
ரெண்டையும் சேர்த்து கொடுத்தா
அதே பந்ததே இருக்கேன்.
எதை பிடிக்கும்?
பஞ்சு பந்ததே இருக்கேன்.
குஞ்சு பந்துரா.
போடா முட்டாப்பழ. இப்போ உன் கையில் ஒரு பஞ்சு பந்து இருக்கு, என் கையில் ஒரு பஞ்சு பந்து இருக்கு. இந்த பஞ்சு பந்தை கொடு. இதை வச்சு ஒன் டூ த்ரீ ஃபோர்.
என்னையா
பஞ்சு பந்து மொயக்குட்டி பஞ்சா மாத்திருச்சு. முயல் குட்டியா மாறிடுச்சா? இப்போ இன்னொரு மேஜிக் செய்ய போறேன். என்ன மேஜிக் தெரியுமா? எங்கயா டான்ஸு? ஆமா, நீ மைக்க நிமித்துமா. நீ பொம்பளை பிள்ளை, இவன் ஆம்பளை பிள்ளை.
சரி, இப்ப
இப்ப இந்த ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய மாத்த போறேன்.
ஆ அவன் இப்பதான் ஓட போறியான் பாரு.
டேய் மாத்த போறியா?
இங்க வா, இங்க வா, இருடா.
ஐயோ, சும்மாவே டர்ரா அவரு.
நீ ஆம்பளையா இருந்து என்ன செய்ய போற? அதானே ஏதாச்சும் நான் செய்வேன், உங்களுக்கு தேவையில்லை.
ஆ, உனக்கு தேவையில்லை விவரம் தான்.
சரி, செத்த நேரம் உன்னை பொம்பளை பிள்ளைய மாத்திரேன், அப்புறம் ஆம்பளை பிள்ளைய மாத்திடுவேன். பயப்படா, நில்லு, கையை கட்டு. அம்மா, நீ பொம்பளை பிள்ளையா இருந்தது இப்போ ஆம்பளை பிள்ளையா மாற போற.
அது எப்படிங்க?
அதே மந்திரம் பண்ணிடலாமா? கண்ணை மூடுங்க ரெண்டு பேரும். தாயே மணப்பாறை ஈஸ்வரி, காரைக்குடி திலகவதி,
மனப்பாறை
ஒரு பொம்பளை விட மாட்டேன்.
திண்டுக்கல் முருகவள்ளி,
ஒரு பொம்பளை விட மாட்டேயா துரட்ட.
தமிழ்பாடி தரணிஸ்ரீ.
யா
என்னையா வெறும் பொம்பளை பிள்ளை வேற நடிகர் வேற சொல்லிக்கிருக்க?
அம்புட்டு பிள்ளை நமக்கு பிடிச்ச பிள்ளைகளா.
நடிகர் வேற சொல்றியா? ஆ
ஓம் சரவண பவா, ஓம் ஆரிய பவா, ஓம் விக்னேஷ் பவா.
ஆஹா, இந்த ஹோட்டல்ல ஊர எங்க வேலை என்னையா ஹோட்டல் பேரா சொல்ற?
அம்புட்டு ஹோட்டல்ல வேலை பார்த்திருக்கேன். அம்மா தாயே, ஆயிரம் கண்ணுடையாளே, ரெண்டாயிரம் வாயுடையாளே.
ஏய் என்னையா ரெண்டாயிரம் வாயுடையா?
என்னடா ஆயிரம் கண்ணு இருக்கையில ரெண்டாயிரம் வாய் இருக்காதாடா? ஓம் கிரீம் க்ளீம் க்ளூம் க்ளூம் ஜம்பள பிடிக்கிட்டேன். ஒரே மூத்திர கவுச்சி அடிக்குது. அம்மா, நான் போய் சொன்னால் மோந்துவாரு.
சொல்லுங்க. சீ
ஓம் கிரீம் பம்பள.
யா
வாங்க அண்ணா, யூடியூப் சொல்லேன், ரெண்டு இதுக்கு ஜூம் விடுனே, ஜூம் ஜூம் பண்ணு.
யா ஜூம் பண்ணு.
இங்க வாங்க. இப்ப நீ இங்க வா, பயப்படாம இங்க வா.
வாடா, ஒண்ணும் செய்ய.
நீ இப்ப பொம்பளை பிள்ளைய மாறிட்ட. உன் பேர் இப்ப கபிலேஷ் இல்ல, கபிலேஸ்வரி. உண்மைக்குமே நீ பொம்பளை புடிச்சு பாரு, இருக்கான்னு புடிச்சு பாரு. நீ இப்ப ஆம்பளை பிள்ளைய மாறிட்ட.
சரி,
இதை நான் ஊருக்காரர்கிட்ட நிரூபிக்கணும்.
அதுக்கு
நிரூபிக்கல என்னை மானக்கேடா வைவாங்க.
அதுக்கு என்ன செய்ய சொல்றீங்க?
அதனால ரெண்டு பேரும் அவுத்து காமிங்க பார்க்கட்டும்.
போய் அவரையும் கொண்ட முண்டா போன லூஸ் மேல.
தம்பி,
நீங்களா
நாக்க பிடிங்கி சாகுற மாதிரி.
அப்போ உன்னை உண்மைக்குமே மாத்தவா?
மாட்டிடுவேன். நீ சங்கட வாங்க வாங்க.
இங்கே எத்தனை பயல இருந்தால் மேடை ஏறக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்தை பாராட்டி மாப்பிள்ளைக்கு பொன்னாடை போட்டுப்படி.
இப்போ அண்ணன் சொன்னாரே, அது முக்கியமான விஷயம். கையில் வச்சு கையில் வச்சு.
ஏய், அதை எடுத்துட்டு போடா நீ.
டேய் உனக்கு தான்டா போட்டுக்கடா.
இப்போ செய்கிற பத்தியா, இது அதிக பிரசிக்கு நான் செய்யக்கூடாது. உன்னைய மதிச்சு நம்ம ஊரில் துண்டு போடுறாங்கல்ல, ஆ கௌரவம் நமக்கு. நீ சும்மா உட்காந்து தான் வந்திருக்குமா? வந்திருக்காது. இப்போ உன்னுடைய புகழ் வந்துருச்சு. இனிமேல் கூப்பிட்றவங்கள உன்னை எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான் கூப்பிடுவாங்க. காரணம் என்ன?
ஏய்
ஏன்
நீங்க ஏதாவது மாட்டி விடாதே.
மாட்டி விடலடா, இனிமேல் உனக்கு அப்படித்தான் கூப்பிடுவாங்க. ஏ தம்பி யாரு? நீ பேச்ச மாத்தாத, இங்கிட்டு வா. நீ திரும்புடா.
ஏய் மச்சான் மச்சான்,
சோரா கை தட்டுங்க தம்பிக்கு, கபிலேஷ் கை சோரா கை தட்டு.
ஏய் மச்சான்,
வருங்காலத்தில் புள்ள வருங்காலத்தில் நல்லா போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும். சின்ன பிள்ளைய ஏதாவது ஒரு விஷயம் ஆசைப்பட்டானா பெத்த தாய் தகப்பை சொந்தக்காரவங்க செஞ்சு கொடுக்கணும். காரணம், வளரும் பிள்ளை எப்படி தெரியுமா, இவெல்லாம் ஓடுற பாம்பை இதில் மிசிக்கிற மாதிரி. அதாவது இந்த வயசு வந்து மதுவில் ஏறுற வயசு. அவனை கெட்ட பாதைக்கும் கொண்டு போகும், நல்ல பாதைக்கும் கொண்டு போகும். மேடைக்கு வந்தோடனே பத்தியா ஊர்க்காரங்க உனக்கு கௌரவம் கொடுத்து துண்டு போட்டாங்களே, எனக்கு பொன்னாடை போத்திய நமது கிராம மக்களுக்கு நன்றி
நீங்க எனக்கு பதில் சொல்லுங்க.
அதுலையும் ஆள் தர்றான்டா. சரி பரவாயில்ல. சோரா கபிலேஷ்க்கு எல்லாரும் கை தட்டுங்க. ஆ போயிட்டு வா தம்பி. ஓ ஆடுவியா?
ஏய் மச்சான், ஏய்
ஆடுவியா? எங்க கூட ஆடுவியா?
ஏ மசிய சான்றியாம சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
ஆடிடுவியா? நான் ஆடுற மாதிரி நீ ஆடணும். நான் உனக்கு சொல்லித்தரேன்.
எப்படி வேணாலும் ஆடுவாயா தம்பி, வாயா பாத்துக்குறோம்.
ஆ கையை மேல தூக்கு. ஒன்று பெருசா போலீஸ் ஆஃபீஸர் ஆகு, இல்லைன்னா ஒழுங்கா வா, பாடத்தை எழுதி தரேன், பப்புனா வா. இன்னைக்கு நல்ல காசு இதுதான். பேர் வாங்கிட்டேன்னு வச்சுக்க, எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரம் சம்பளம் சும்மா இல்லை. படிச்சு வரணும்ல, எதா இருந்தாலும் சும்மா கிடைக்குமா? படிச்சாத்தான் எதுவும் மரியாதை. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிள்ளைய செய்ய போறோம்.
ஏய் நானு நான் வர்றேன்.
நீ உட்காந்து விளக்க முடியும். அதனால சொல்ல வரேன். அடி சுள்ளங்குடி கம்மாயிலே
சுள்ளங்குடி கம்மாயில ஏய் பப்பனை விட தம்பி. டேய்
சுள்ளங்குடி கம்மாயிலே
சுள்ளங்குடி கம்மாயில
அடி சிடு சிடுன்னு வளர்ந்த புள்ள,
சிலு சிலுன்னு வளர்ந்த புள்ள. ஏய் ஆட தாண்டா ஆட தாண்டா.
அடி ஒய்யாரமா நட நடந்து,
அடி ஒய்யாரமா நட நடந்து,
அடி ஒய்யாரமா நட நடந்து,
அடி ஒய்யார நட நடந்து
இங்க ஆடி வரும் செல்ல புள்ள.
இங்கே ஆடி வரும் செல்ல பிள்ளை.
காட்டு ரோசா காட்டு ரோசா புள்ள, வாசமுள்ள காட்டு ரோசா.
அடி காட்டு ரோசா காட்டு ரோசா புள்ள வாடி புள்ள காட்டு ரோசா
அப்புறமா உனக்கு சான்ஸ் தருவேன், அப்பத்தான் ஆடணும். ஆடுறது நல்லா பாரு. காட்டு ரோசா காட்டு ரோசா புள்ள.
காட்டு ரோசா புள்ள வாடி புள்ள காட்டு ரோசா. அடி ஒத்த ரூபாயும் தாரே ஒரு உணப்பு தட்டம் தாரே ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். ஓ பத்து ரூபாய் வேணும்.
ஏய் இதோரு நீ இதோரு பிள்ளைய பயமுறுத்தாம ஆட்டுமா? உனக்கு பார்க்கிற மரியாதை இல்லை. அப்படியா? அடிவட்ட போச்சு காரி புள்ள வல்லவு கொண்ட காரி.
அடி வட்ட பொட்டு காரி வளது கொண்ட காரி, வட்ட பொட்டு காரி வளது கொண்ட காரி. நாம நெடுந்தூரம் போக வேணா யாரோ நினைக்கும்படியே நடக்க வேணாம்.
கண்டிப்பா நீ நல்லா வருங்காலத்துல பெரிய ஒரு ஆபீசர் வந்துடுவடா. ஆமா, சண்டைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி,
ஜா முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கமா முத்தம்மா.
மானே நான் பூவாடிடுந்தேனே.
அடி குத்தாளத்து மானே கொத்து பூவாகிடும் தேனே.
ஏய் உன் வளர்ப்பு போகுது இல்லையா?
சந்தை
காணாத காட்சியெல்லாம் கண்டேனே உன்னழகில். ஒரு அப்படி அம்மா ஏ அம்மா ஏ ஏ ஏ
அடிசீரான செம்பகமே செம்பகமே செம்பகமே.
உன் சொல்லையெல்லாம் நம்பிட்டேனே தன்னே நானே தானே நானே. ஏய் அடி வயலோரோ வாக்கியா வெட்டி வரப்பு வெட்டி அம்மா வாக்கியா வெட்டி இங்க வந்த மழை போயிருச்சே தன்னே நானே தானே நானே.
தம்பி, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை பள்ளிக்கூடம் போகணும். டீச்சரை பார்த்து நல்லா இருக்கு.
இல்ல இன்னும் ஒரு குத்து குத்த சொல்லுங்க. நேர நேருக்கு நேரம் இப்படி இப்படி.
நீ இளவட்ட போயினா ஆணு தெரிவ. பரவாயில்ல தம்பி, நல்லா ஆடினேன். இன்னும் ஒரு ஆட்டை கை தட்டிருங்க.
இன்னும் ஒரே ஒரு
பெத்தவங்க காலையில் சுற்றி போடுங்க, நல்லா ஆடுறேன். ஆ நன்றி நன்றி. டாட்டா கவி கபிலேஷு, அடுத்த வருஷம் வரையில என்ன ஒரு மாதிரி பார்க்குற? உன் தலையெழுத்து நானே வந்தேன் என்ன பண்ணுறது? அத்தாச்சிக்கு கை கொடுத்துட்டு போ. ஏ ஏ கை கொடுத்துட்டு போமா. இல்லையே, உன் பார்வையே சரியில்லையே,
ஏய் மாப்பிள பாப்போம் பாப்போம் அடுத்த வருஷம் பாத்துக்கிறேன்னு போறேன்.
சொல்ல முடியாது.
ஆ
அவ சிரிக்கிறதே சரியில்லையடாச்சா. Super super super. இவ்வளோ பயல இருந்து அவன் ஒருத்தருக்கு மட்டும் அந்த தைரியம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
படக்குன்னு எந்திரிச்சு வந்துட்டேன்.
ஆமா ஏம்மா அண்ணனா ரெண்டு நாத்தால போட்டு நப்பே வெளியே.
அண்ணே. யாவ்
என்ன இல்லம்மா மாமனார்மா.
ஏய், உனக்கு மாமனார் வேணுமா?
மாமா வேணுமா?
ஆமா,
மாமனாரு.
சரி சரி சரி.
நான் செஞ்சதுக்கு அப்புறம் தான் மகன் செய்வேன். ஏங்க நல்லா ஆரிய பாருங்க.
என்ன Thank you.
உங்களுக்கு அவனை பிடிச்சிருக்கா என்னைய பிடிச்சிருக்கா?
எனக்கு அவனை தான் பிடிச்சி.
இந்த மைக்கை சொல்லு.
எப்பா டூயிட் மட்டும் நான் பண்ணிக்கிறேன் செத்த, நான் மட்டும் பண்ணிக்கிறேன் கொஞ்ச நேரம்.
என்னப்பா நீ இந்த நேரத்தில் பார்க்கக்கூடாதுடா. அம்மாவும் அப்பாவும் செய்யறத பார்த்தேன்னா உனக்கு கண்ணை அவிஞ்சு போகுது.
மருமக வேணும் முண்டை
ஏ முண்டை உனக்கு சின்னம்மா வேணும்டா. டேய் ஆடா, ரெண்டு பேரும் குளுக்குவோம்டா.
குளுக்கோமா?
ஆ
என்னத்தையா குளு குய் குளு குயின்னு என்னத்தை குடுப்பீங்க?
அம்மா ரெண்டு பேர்த்துக்கு நீ தான் குளுக்கணும் உட்காந்து.
ஆ இனி எதுக்கு குளுக்க சொல்ற?
சீட்டு குளிக்க உனக்கு தானே போட்டி.
ஓ சீட்டு குடிக்க போட அதனால எப்படிங்க?
அதனால உங்களை எப்படி காதலிக்கிறேன்னா ஃபோர் தேர்ட்டியில் ரேவதி.
ஃபோர் தேர்ட்டி அந்த
ஹலோ ஹலோ
அஞ்சரை தானே.
சித்திர பூவிழி பாரம்மா, சிற்றில மெலிந்ததே நம்மா, பத்து விரல் அணைக்கத்தானம்மா. கஷ்டப்பட்டு தள்ளிடுவோம்டா.
சித்திர பூவினி பாரம்மா, சிற்றிடை மேனிந்ததாகமா, பத்து விரல் அணைக்கத்தானம்மா, முத்துரதம் உனக்கு தானம்மா.
சித்திர பூவிழி பாரம்மா, சிற்றில மெலிந்ததே நம்மா,
பத்து விரல் அணைக்கத்தானம்மா, முத்துரதம் உனக்கு தானம்மா.
உனக்காக பிறந்தாலும் இந்த உடலும் ஏங்குது, உயிரோடு உறவாட இந்த உசுறு துடிக்குது.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒண்ணு போடவா,
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா,
கண்ணே புது நாடகம் விரைவில் அரங்கேறணும்.
விரைவில் அரங்கேறிடும்.
மாமரத்து பூவெடுத்து
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, கூந்தலில் பூச்சூடியே கூந்தலவே நாடினேன்,
கூடிவிட மனசு துடிக்குது.
கூட வந்த நாணம் தடுக்குது. கூந்தலில் பூச்சூடியே
கூந்தலில் பூச்சூடினேன், கூந்தலும் ஏன் நாடினேன், கூடிவிட மனசு துடிக்குது. கூட வந்த நாணம் தடுக்குது.
கடலோடு பிறந்தாலும் இந்த அலையும் துடிக்குது, உயிரோடு உறவாட இந்த மனசு துடிக்குது.
மாமரத்து பூவெடுத்து
மாமரத்து பூ மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணே
பூமரத்து நிழல் எடுத்து கண்ணே புது நாடகம்
விரைவில் அரங்கேறிடும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து
பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா.
மூடவா. இது என்னுடைய காதல். உங்க காதல் எப்படி இருக்கு?
இருந்தாலும் உங்களை பார்த்து என்னுடைய காதல் எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா? அந்த சிலு சிலுவென காத்த மாதிரி. ஹலோ, சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து. சாந்தி புது புது
சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர முருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு அதை
இப்ப
புழு புழுவா
படிக்குது பருவத்து பாட்டு.
படிக்குது பருவத்து பாட்டு.
ஒரு நீசும்
ஒரு பாசம்
அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தாவா மாமனே. சிலு
சிலு சிலு சிலு வென காத்து
பக்க வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு
அது படிக்குது பருவத்து வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவு நானே ஓயாம ஒன்னு துரும்பான மானே வட
ஆ வடக்கால போகும் காத்தேன் நாள்தோறும் நானே
உனக்காக தூது விட்டு தினமான் நீங்காத ஆச நோயாச்சு.
தினம் வாங்கி போனேன். பூங்காத்தோ இப்போ தீயாச்சு.
மறுநாள் வந்து கூட வேணும், பூ மாலை போட வேணும்.
சிலு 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 வென காத்து
பக்க வர வர உருகுது நாத்து.
ஆஹா
புது புது வரிகளை போட்டு
அது படிக்குது பருவத்து பாட்டு.
எங்கேயும் பொழப்ப தேடி
போகாதே மாமா, நான் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு மாமா.
என்ன நீ காதல் பண்ணு
அதுதான் வேலு
பன்னாட்டி போயா என்று விடமாட்டாள.
நான் பூசும் மஞ்சள் நீதானே.
நீ பூசும் சோப்பும் நான் தானே.
பொதுவா அன்ப காட்டு மாமா சாம வாட்டலாமா.
சிலு சிலு சிலுவென காத்து
பக்க வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு
அது படிக்குது பருவத்து பாட்டு.
உம்மா, உம்மா.
ஒரு பாசம்
ஒரு நீசும் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தாவா மாமனே.
மாமனே சிலு சிலு சிலுவென காத்து
சிலு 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 காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது
புது புது வரிகளை போட்டு படிக்குது பருவத்து பாட்டு.
அத படிக்குது பருவத்து பாட்டு.
உம்மா. உம்மா. என்ன கண்ணை சொர சொரன்னு இருக்கு.
அதே இந்த மாடு மூத்திரம் குடிக்கல இது.
அடி சண்டாளி பாதகத்தி போயிட்டாளே கபிலேஷு.
நான் தான் சொன்னனே, நான் பாத்துக்கிறேன்.
இதாண்டா நிலைமை.
முண்டை விட்டுட்டு போயிடுச்சா. இப்ப உனக்கு இல்லாம எனக்கு இல்லாம போச்சா?
நானாவது பரவாயில்ல உயிரோட இருக்கேன், நீயா இருந்தா செத்து போயிருப்பட முட்டா போல இருறா. இவள் போனால் போகட்டும் மயனே, நம்ம ரெண்டு பேரும் தோத்ததா இருக்க கூடாது.
என்னையா என்னையா செய்ய போற?
சரி
இறங்கி வாடா, ரெண்டு பேரும் ஆத்தாட்ட போவான். பொண்ணு கேட்க எனக்கு சேரணும் இல்லை, அவ உனக்கு சேரணும். பெரியவங்க சொல்லியிருக்காங்க, மேட்டு புஞ்சிய உழுதவனு கேட்டான், இந்த மாதிரி மேனாமணிக்கு புஞ்சிய தொட்டவனு கேட்டான். இவள் போனால் போகட்டும், இவளை விட்டு என் மனசு எப்படிலாம் நினைச்சது தெரியுமா? அதே அஞ்சரையில வச்சு சிவரஞ்சனி ஒரு மூடன் கதை சொன்னான்.
இவள் என்னை ஏமாற்றி விட்டாள். இவள் என்னை போல எத்தனை ஆண்களை பைத்தியமாக மாற்றப் போகிறாள் தெரியவில்லை. இருக்கட்டும். எப்படி என்றால் ஒரு மூடன் கதை சொன்னான் என்று. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான்.
இது காதல்,
தெய்வீகம்,
இது காதல்,
தெய்வீகம்.
அடப்போடா.
ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான்.
இது காதல்,
தெய்வீகம்.
அடப்போடா.
ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். இந்த கல்லறையில் இருக்கக்கூடிய சமாதியில் அனைத்தும் காதலில் கோட்டை போல் இருக்கின்றன. என்ன செய்வேன்? பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் நாங்களே, பரிதாபம் நாங்களே.
பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் ஆண்களே, பரிதாபம் ஆண்களே.
இந்த மடையனோ சொன்னான் சொர்க்கம்மா, காதல் காவியம் வேஷமே.
ஒரு மூடன் என் கதை.
கதை சொன்னான் அதுதான். ஓங்கிய பெரும் காடு,
ஏய் ஏய் மாப்பிள, அது வேற பாட்டியா?
அதில் உயர்ந்ததோ ஒரு ஆள். அடுத்த வரி என்ன வரி வரும்? பிரித்தி, உன்னை மணக்கணும் என்று நினைக்கிறேன், அதுவும் என்னால் முடியவில்லை. உன்னை வெறுக்கணும் என்று நினைக்கிறேன், அதுவும் என்னால் முடியவில்லை.
ஐயா என்னாச்சு?
யாரோ கூட்டி தராய். கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே.
கல்லை உடைத்தாலும் கல்லை உடைத்தாலும் கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலை வனங்களோ அழகான பெண்களோ.
அழகாலம்மா
வீதியா சொல்லடா
பெண்கள் உலகமே நரகமா
உலகமே ஒரு மூடன்
கதை சொன்னான்
என் கதை இது காதல், இது காதல் ஆட போடா.
அதுதான் தெய்வீகம், தெய்வீகம். ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதை அதுதான்.